Mediacorp-இன் செய்தி செயலியில் இனி சுவாரஸ்யமான விளையாட்டுகளையும் விளையாடி பார்க்கலாம். எல்லா வயதினரும் விளையாடி பார்க்க மூன்று விளையாட்டுகள் அறிமுகமாகியுள்ளன. சொற்களை கண்டுபிடித்தல், சொல் மலர், சுடோகு. இவை இனி செய்தி செயலியில். மக்களின் தமிழ் ஆர்வத்தை வளர்க்கும் நோக்கத்தில் செய்தி பிரிவு தொடர்ந்து பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இன்றைய சொல், பழமொழிகள், மூதுரை எனும் வரிசையில் இரண்டு தமிழ் விளையாட்டுகளும் இப்போது அறிமுகம் கண்டுள்ளன.
இளையர்கள், பெரியவர்கள், மாணவர்கள், எல்லா தரப்பினரும், எல்லா வயதினரும் ரொம்ப எளிமையான முறையில் இந்த விளையாட்டை விளையாடி மகிழவும் பயனடையவும் இந்த பகுதியை நாங்கள் வந்து வடிவமைத்திருக்கிறோம். இது வந்து இலவசமாகவும் உங்களுக்கு வ- வழங்குகிறோம். ஆஹ் எந்த ஒரு சைன்இன், லாகின் எதுவுமே கிடையாது. ரொம்ப எளிமையாக நீங்கள் அந்த அந்த பகுதிக்கு போயிட்டு நீங்கள் விளையாடி மகிழலாம், பயனடையலாம்.
புதிய அம்சங்களை பற்றி சிலரிடம் கேட்டு பார்த்தோம்.
புத்தாக்க சிந்தனையை தூண்டக்கூடிய மாதிரி ஒரு விளையாட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ வந்து நம்ம ஒரு பரபரப்பான வாழ்க்கையில் நகர்ந்துட்டு இருக்கோம். அப்போ நம்ம அப்புறம் நம்ம வந்து செய்தி மட்டும் படிக்காமல் நம்ம இது போன்ற விளையாட்டுகளை விளையாடுறப்போ நம்மளோட மூளையோட செயல்திறன் வந்து இன்னும் மேம்படுதுன்னு நினைக்கிறேன்.
இதை வந்து நான் ஆங்கிலத்தில் பார்த்துருக்கேன், நிறையா சுலபமாக செய்வாங்க போவாங்க. ஸோ இதே தமிழில் இருக்கிறது வந்து ரொம்ப சேலஞ்சிங்காகவும் இருக்குது. குடும்பத்தோட பெற்றோர்கள், பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து செய்கிறதுக்கு ஒரு நல்ல முயற்சிகள்னு நான் நினைக்கிறேன்.
இந்த மூணு கேம் விளையாண்டதில் வந்து நல்லா இருக்குது, சுலபமாக இருக்குது என்னோடய வயசுக்கு, என்னோடய அனுபவத்தில். அப்போ நான் என்ன நினைக்கிறேன்னாக்கா, அதாவது வந்து சின்ன வயசு பிள்ளைங்க, அதாவது அஞ்சு வயசு பிள்ளைங்களோ அல்ல ஆறு வயசு ஏழு வயசு பிள்ளைங்களோ, அவங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த கேமை வந்து நம்ம இன்னும் நல்லா வெளி வெளிப்படுத்தினாக்கா நல்லதுன்னு நான் நம்புகிறேன். தமிழ் சொல்லில் வந்து அதோடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து அதையும் தெரிஞ்சுக்கிட்டாக்கா, அதையும் போட்டாக்கா ரொம்ப சௌகரியமாக இருக்கும்.
திரைகளில் மட்டுமல்லாது சொற்களை கண்டுபிடிக்கும் விளையாட்டை அச்சிட்டு செய்து பார்க்கும் வசதியும் உண்டு. விளையாட்டுகள் அனைத்தையும் ஆண்ட்ராய்டு, ஆப்பிள் கைபேசிகளிலும் செய்தி இணைய பக்கத்திலும் காணலாம்.